மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறைவசனம் இருபத்தி நான்கு. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டீர்கள் என நம்புங்கள் என்ற அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். செல்வி அக்கா வந்து அழகா சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. உங்களுக்காக இன்றைக்கான இறைவார்த்தை இணையதங்களை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
நீங்கள் வேண்டும் பொழுது எவையெல்லாம் கேட்கப்படுகிறதோ அதை இறைவனிடம் பெற்றுக்கொண்டேன் என்று நம்புங்கள்.
நீங்க அது எந்த அளவுக்கு நீங்க லைஃப்ல ஒரு விஷயம் கடவுள்கிட்ட வேண்டும் போது நம்பி இருக்கிறீங்க?
எனக்கு வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு.
நிறைய விஷயம். ஓகே.
எனக்கு வந்து இப்போ சொந்தமா பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்திருக்கு.
ம்
அதெல்லாம் எனக்கு வந்து ஆண்டவர் கூடவே இருந்து எனக்கு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எனக்கு கொடுத்துருக்காரு.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறீங்க, ரொம்ப அழகா சொல்லி இருக்கிறீங்க.
ஸோ அதனால
Thank you. இன்றைக்கான இறை வார்த்தையே அம்மா பேபி அம்மா ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
இறைவனிடம் வேண்டும் போது எதையெல்லாம் கேட்பீர்களோ அதையெல்லாம் பெற்றுவிட்டேன் என்று நம்புங்கள்.
சூப்பர்மா. இந்த மாதிரி உங்க இதை எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்க? நீங்க எவ்வளவு நம்புறீங்க?
நான் ஃபுல்லாவே நம்பியிருக்கேன்.
ஃபுல்லாவே நம்புறீங்களா? உங்க லைஃப்ல எல்லாமே கிடைச்சிருக்கு.
எல்லாமே கிடைச்சிருக்கு.
ஸோ வேண்டும் போது எப்படி வேண்டுவீங்க நீங்க? கொடுப்பாரா கொடுக்க மாட்டா டவுட் இருக்குமா?
அதெல்லாம் இல்லை, எனக்கு கிடைக்கும் நம்ப உள் மனசுல இருக்கும். இப்ப இல்லைன்னா கூட எப்பயாவது கிடைக்கும்.
இப்ப இல்லைன்னா கூட எப்பயாச்சும் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு தான் வேண்டுவீங்க. சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you. Jose Priyanka வந்து இனி இது எங்களே உங்களுக்காக இந்த இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எதெல்லாம் கேட்கிறீர்களோ அதெல்லாம் பெற்றுவிட்டீர்கள் என்று நம்புங்கள்.
பயங்கர போல்டா சொல்லிட்டீங்க. அந்த மாதிரி உங்க லைஃப்ல நீங்க நம்பி இருக்கிறீங்களா? நம்பி.
நம்பி.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
Andrew Thomas.
Andrew Thomas பிரதர் வந்து டீக்கன்.
ஆமா.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ ஜீசஸ் பஞ்சில் புதுமையா வந்து டீக்கன் பிரதர் வந்து உங்களுக்காக ரொம்ப அழகா இந்த இறைவார்த்தையை சொல்ல போறாரு. சொல்லுங்க பிரதர்.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டேன் நம்புங்கள். அதான் முக்கியமான வார்த்தையே.
சூப்பர் பிரதர். இது இதை நீங்க பாக்குறவங்க எல்லாருக்கிட்டையும் இறைமக்கள்கிட்ட நீங்க சொல்லணும், நம்பிக்கை விதைக்கணும் அப்படின்னு.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன்.
Thank you thank you.
நம்புறேன்.
செல்வி அம்மா வந்து இனி இதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டோம் என நம்புங்கள்.
நம்ம சூப்பர்மா. நீங்க உங்க லைஃப்ல அந்த மாதிரி நம்பி இருக்கிறீங்களா?
நம்பிக்கை எனக்கு நிறைய கிடைச்சிருக்குது.
ஆ ஆ ஆ சூப்பர்
எனக்கு அழதான் வருது. கடவுளை நான் முழுமையா நம்பினேன். எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு உள்ள எண்ணத்துக்கு நான் இப்போ வந்து விட்டேன். இனிமேலும் கடவுள் தான் என்னை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
சூப்பர்மா, ரொம்ப அருமையா பகிர்ந்துக்கிட்டீங்க. ஜபம் மணி அப்பா வந்து இனி இதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தையை அழகா உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்கப்பா.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆமென்.
நீங்கள் இறைவனிடம் எதை கேட்டு விரும்புகிறீர்களோ அது கிடைத்துவிடும் என்று நம்புங்கள்.
சூப்பர்ப்பா, ரொம்ப அழகா சொ- சொன்னீங்க. இந்த இந்த இறைவார்த்தைப்பா எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல நடந்திருக்கு, நீங்க நம்பி இருக்கிறீங்களா?
நான் ஒரு ரிட்டையர்டு இசை.
ஆ ஆ
நான் வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷம். ஆ
நான் பதவி உயர்வு வேணும்னு சொல்லி வேண்டினேன், அது கண்டிப்பாக கிடைச்சு.
ம் அதான் பதவி உயர்வு வேணும்னு வேண்டுனாங்க, அது கெ- கிடைச்சிருக்கு. அப்போ நீங்க எதை கேட்டீங்களோ அதை நீங்க நம்பி இருக்கிறீங்க, அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
நம்பிருந்து கிடைச்சது கிடைச்சது.
ரொம்ப அருமையா தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு சாட்சியமா சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப நன்றிப்பா. Thank you thank you thank you.
போதும். Thank you thank you.
என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பு உள்ளங்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.